ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ்நாடு மிகவும் வறுமை பாதித்த மாநிலம். பீகாரை விடவும் வறுமை மோசமாக இருந்த ஒரு மாநிலம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவிலேயே வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு முதல் மாநிலம். சுகாதாரம், கல்வி, தொழிற்துறை, பெண்களுடைய வேலைவாய்ப்பு பங்கேற்பு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டால் சமத்துவத்தை உருவாக்கியதிலும் சாதனைகளை நிகழ்த்தியதிலும் தமிழ்நாடு அடைந்திருக்கிற வளர்ச்சி என்பது உலக நாடுகளோடு ஒப்பிடக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சி. வேற எந்த அரசாங்கமும், வேற எந்த சத்துவமும், வேற எந்த சித்தாந்தமும், வேற எந்த இயக்கமும் சமகாலத்தில் எந்த நாட்டிலும் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாக நிறைவேற்றி காட்டியது கிடையாது. அவ்வளவு பெரிய சாதனையை தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் செய்திருக்கிறது. இந்த வெற்றியை மட்டம் தட்டுறது அல்லது இந்த வெற்றியை புறக்கணிக்கிறது, இந்த வளர்ச்சியை வந்து இல்லைன்னு சொல்றது, பொய்யான போலியான கதைகளின் மூலமாக இந்த வெற்றியை அவமானப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பானது. அதை தாண்டி உண்மைகளை தெரிந்து கொள்வது, விவாதிப்பதற்காக D facts என்கிற இந்த வலைக்காட்சியை நாம் உருவாக்கி இருக்கிறோம். தோழர்கள் அனைவரும் D facts வலைக்காட்சியை ஃபாலோ செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.